சொன்னால் இதுதான் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு, ஆராதனைக்கு, தீபா முருகனுக்கு அருள் பாலிக்கிறதுக்காக கைலாயத்திலிருந்து சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா கைலாயத்திலிருந்து வரும்போது சூரசம்ஹாரத்துக்கு முன்பு இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா தேவமயில். திருச்செந்தூர் இந்த கோயில்களுக்கு முன்பே இது தோன்றியதாக. இதுக்கு நடுவே வந்து சுற்றியும் தீர்த்தம், அதுக்கிடையே வந்து அமையப்பெற்றிருக்கு.
மகாதேவா வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, மந்திராச்சலமூர்த்திக்கு அரோஹரா. தென்சேரிமலை மந்திரகிரி வேலாயுத சுவாமி கோவிலுங்க.
ஓகே ஓகே.
சாமி பேர் மந்திரகிரி வேலாயுத சுவாமின்னு பேருங்க. முருகப்பெருமான் வந்து 6 முகம் 12 கையோடு கூடிய மூர்த்தி. ஆகமங்கள்ல புராணங்கள்ல சண்முகர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூர்த்திங்க. திருச்செந்தூர்ல பார்த்துருப்பீங்க சண்முகர் ஒரு பஞ்சலோக விக்கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய உற்சவ திருமேனியா இருப்பார்.
ஓகே.
அதே மாதிரி நம்ம கோயில்ல நின்ற கோலத்துல மயில் வாகனத்தோட கல்யாண சுப்பிரமணியரா வள்ளி தெய்வானையோட சண்முகமூர்த்தியா இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க.
திரு சுந்தரமூர்த்தி அண்ணா இந்த கோயிலினுடைய அர்ச்சகர், அவருக்கு நான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இந்த கோயில் பற்றின சிறப்பான தகவல்களை நம்ம யூடியூப் சேனலுக்காக அவரோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி பகிர்ந்ததுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் இல்லை வேறு ஒரு சில கருத்துக்களையும் அவரோட அனுபவத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். நம்ம முருகவேலன் யூடியூப் சேனலுக்காக நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் லொக்கேட்டாக இருக்கக்கூடிய செஞ்சேரி மலை முருகன் கோவில், மந்திரகிரி வேலாயுத சுவாமி சண்முகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 முகம் 12 கரங்கள் கொண்ட திருமண கோலத்தில் நின்ற திருமேனியா முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு காட்சியளிக்கிறார். மூர்த்தி, தலம், தீர்த்தம், அது மட்டும் இல்லாமல் ஆகமங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சலோக விக்கிரகம், உற்சவ திருமேனி சண்முகமூர்த்தியாக இருப்பார் மயில் வாகனத்தோட. எப்போவும் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் அப்படின்னு 3 சிறப்பு வந்து பொதுவாக இருக்கும். அதே மாதிரி அதே சிறப்புகள் எங்கேயுமே இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து மூர்த்தியோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவமயில். அது என்ன தேவமயில் அப்படின்னா அசுரமயில், தேவமயில் அப்படின்னு 2 விதமாக சொல்கிறாங்க. அசுரமயில்னா என்ன, தேவமயில்னா என்ன? அதாவது சுவாமி வந்து பார்த்திங்கன்னா கைலாயத்திலிருந்து வரும்போது சூரசம்ஹாரத்துக்கு முன்பு இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா தேவமயில், சூரசம்ஹாரத்துக்கு பின்பு இருக்கக்கூடியது வந்து அசுரமயில் அப்படின்னு சொல்கிறாங்க. சுவாமிக்கு இடதுபுறம் இருக்கக்கூடிய மயில் வந்து தேவமயில். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கு இடதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா சேவலையே ஆயுதமாக கொண்டு இருக்கக்கூடிய முற்கூட தரமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. முருகனுக்கு வேல், சேவற்கொடி 2 ஆயுதம் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சேவலையே வந்து ஆயுதமாக வந்து கொண்டு இருக்கார். அதை வந்து முற்கூட தரமூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது கைலாயத்திலேருந்து வரக்கூடிய அந்த உருவ அமைப்பில். அது மட்டும் இல்லாமல் திருப்புகழ் பாடப்பட்டிருக்கு. அதாவது அருணகிரிநாதர் வந்து 2 திருப்புகழ் பாடப்பட்டிருக்கு. அதில் வந்து செஞ்சேவல் செங்கால் உடைய சண்முக தேவே. மற்ற கோவிலில் முன்பு 5 முகம், பின்பு பேக் சைடு ஒரு முகம் இருக்கும், 6 முகம். ஆனால் இங்கே வந்து சண்முகர் அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கிழக்கு அக்னி பகுதி, பின்னாடி வந்து நெர்ரதி, மேற்கு பசிபம், வசிபவம், ஜெகத்பவம், விஷுரூபம், அக்னிப்புவம், வாயு, ஈசானம் ஆகிய பகுதிகள் அந்தந்த திக்கிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகன் இருக்கும் சிறப்பு இங்கே இருக்குது. மூர்த்தியோட சிறப்பு மிகவும் பழமையான திருமேனி. தீர்த்தத்தினுடைய சிறப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா 7 தீர்த்த சுனைகள் வந்து பார்த்திங்கன்னா கோவிலை சுற்றி அமையப்பெற்றிருக்கு. கோயிலிருந்து பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா அந்த பாறைகளுக்கு இடையில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு லெஃப்ட் சைடு அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீர் தேங்கி இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ அது வந்து தீர்த்தச்சுனை அப்படின்றாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஞான தீர்த்தச்சுனை, தர்பைச்சுனை, வள்ளிச்சுனை, வட்டச்சுனை, நொச்சிச்சுனை. அது மட்டும் இல்லாமல் சுவாமிக்கு மிக உகந்ததாக சொல்லப்படக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஞான தீர்த்தச்சுனை. இதுதான் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு, ஆராதனைக்கு, தீபார்த்தனைக்கு, அந்த மாதிரி சாமிக்கு வேண்டிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே பயன்படுத்துகிறது வந்து பார்த்திங்கன்னா ஞான தீர்த்த சுனை வந்து ரொம்ப சிறப்பாகவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. ஸ்நானம் பண்ணி கொடுக்கக்கூடிய பிரசாதம், நெய் தீபம், அர்ச்சனை பிரசாதங்கள் இதை வந்து ரெகுலராக சாப்பிட்டு வந்தால் பித்தம், வாதம், அதாவது வந்து புத்தி பேதலிச்சவரை நம்ம என்ன சொல்லுவோம், புத்தி சுவாதீனம் உடையவர்கள், நோய்வாய்ப்பட்டவங்க எல்லாருமே குணமடைகிறதா வந்து ஐதீகமாக சொல்லப்படுது. பார்வதி தாயார் வந்து கேட்குறாங்க, சிவன்கிட்ட முறையிடுறாங்க. ஏன்னா முருகப்பெருமான் வந்து சூரனை வந்து சம்ஹாரம் செய்வதற்காகவே வந்துட்டு பிறந்தவர், அதுக்காக படைக்கப்பட்ட ஒருவர் முருகப்பெருமான் வந்துட்டு அப்போ கேட்குறாங்க, சிறு பாலகன் ஆயிற்றே முருகப்பெருமான் எப்படி வந்து அசுரன் வந்து மாயையில் மிக வல்லவர், எப்படி சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சிவபெருமான் வந்து தாயாருக்கு சொல்கிறாரு, குறிப்பிடுறாரு. தென்சேரிகிரி அப்படின்னு சொல்ல, அதாவது நாளடைவில் மாறி மருவி வந்து இன்றைக்கி செஞ்சேரி மலை அப்படின்னு அழைக்கக்கூடிய இதனுடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா தென்சேரகிரி அப்படின்னு சொல்கிறாங்க. தென்பகுதி தான் நம்ம தமிழகம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கை நோக்கி இருக்குது. அதை வந்து தென்சேரகிரி அப்படின்றாங்க. இதை பிரம்மகிரி, விஷ்ணகிரி, ருத்ரகிரி அப்படின்னு 3 சிகரங்கள் உடையதாக இது பக்கம் அமையப்பெற்றிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவாமி இருக்கக்கூடிய மலை வந்து முருகப்பெருமான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரம்மகிரி. இதுக்கு நேர் பேக் சைடு வந்து ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, அது வந்து விஷ்ணுகிரி அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சின்ன சிகரம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ருத்ரகிரி அப்படின்றதும் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே அமையப்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாமி இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பிரம்மகிரி வந்து தீர்த்தத்துக்கு நடுவே வந்து சுற்றியும் தீர்த்தம் அதுக்கிடையே வந்து அமையப்பெற்றிருக்கு. இதனுடைய சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா பிரம்மகிரி அப்படின்னு சொன்னோம் பார்த்திங்களா, பிரம்மகிரி அப்படின்ற வந்து சின்னமலை பெருமாள் கோவில். அது மட்டும் இல்லாமல் கடம்ப மரம், நொச்சி மரம், 7 தீர்த்தங்கள் உட்பட அனவேதிய விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3 விருட்சங்களும் வந்து இருக்கக்கூடிய இடம் கூடிய இந்த இடத்தில் வந்து சிவபெருமான் வந்து தவம் பண்ண சொல்கிறாரு, முருகப்பெருமானை தவம் மேற்கொள்ள சொல்கிறாரு. ஸோ அதனால் சிவனை நோக்கி முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா தவம் மேற்கொள்கிறாரு. அந்த தவம் பண்ணும்போது அதை பொருட்டு முருகனுக்கு அருள் பாலிக்கிறதுக்காக கைலாயத்திலிருந்து சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா வராரு. வந்துட்டு சிவன் வந்துட்டு முருகப்பெருமானுக்கு தீட்சை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம். சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாவை மேல் நோக்கி உயர்த்தக்கூடிய விதமாக சைவ சமயத்தில் வீரியமும் உயரியதாகவும் கருதப்படக்கூடிய தத்துவம் தான் வந்து பார்த்திங்கன்னா தீட்சை.
அது பஞ்சாஸ்திர மந்திரம் வந்து உபதேசித்த இடம்தான் மந்திரகிரி வேலாயுத சுவாமி இருக்கக்கூடிய இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய செஞ்சேரி மலை. அதுதான் இந்த மலையினுடைய சிறப்பு. அதனால் சுவாமி வந்து மந்திரகிரி வேலாயுத சுவாமி அப்படின்னு சொல்லப்படுவார். சுவாமி மலையில் வந்து முருகன் வந்து தகப்பன் சாமி இருப்பார். அதாவது முருகன் வந்து தந்தைக்கு உபதேசம் செய்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுவாமி முருகப்பெருமானுக்கு வந்துட்டு நம்ம சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாஸ்திர மந்திரத்தை வந்து உபதேசம் செய்த இடம் அது. அதனால தான் வந்து மந்திரகிரி வேலாயுத சுவாமி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு இன்னொரு சிறப்பு ஆதிபடை வீடு அப்படிம்பாங்க. அது என்ன ஆதிபடை? ஆறுபடை வீடு கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன ஆதிபடை வீடு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு படைகளுக்கு மூத்த ஒரு வீடாக சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இது ஆதிபடை வீடு அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. சிவன் வந்து முருகப்பெருமானுக்கு மந்திர உபதேசம் செய்த இடம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபடை வீடு திருச்செந்தூர் இந்த கோவில்களுக்கு முன்பே இது தோன்றியதாக இது வந்து வரலாறு இருக்கிறனால இது வந்து ஆதிபடை வீடு அப்படின்ற ஒரு சிறப்பும் சொல்லப்படுது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற முருகன் கோவில் மாதிரியே இருக்கக்கூடிய சிறப்பு கிருத்திகை, சஷ்டி, பௌர்ணமி, மாதம் மாதம் இருக்கக்கூடிய அமாவாசை, வார வார செவ்வாய்க்கிழமை வந்து எல்லா முருகன் கோயிலும் சிறப்பு இருக்குது. மற்ற கோவில் இருக்கிறத விட இந்த கோயிலுக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா பவமாவசம், சத்ரு சம்ஹார சதி பூஜை அபிஷேகம் அப்படின்றது, சுற்றுவட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து நீண்ட தூரத்திலிருந்து சேலம், நாமக்கல், இது மட்டும் இல்லாமல் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து வழிபடக்கூடிய ஒரு சிறப்பு பூஜையாக வந்து இது சொல்லப்படுது. எதிரிகள் பயம் நீங்குவதற்கும் எதிரிகள் தொல்லை இருந்தாலும் இந்த பூஜை வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்றாங்க. அதாவது திருமணம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும், புத்திர பாக்கியம், புத்திர ரொம்ப நாள் வந்து குழந்தை இல்லாமல் இருந்தால் குழந்தை வரம் வேண்டி, அதுக்கப்புறம் பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் மனசங்கடம், ரொம்ப நாள் தீர்க்க முடியாத நோய், வியாதிகள், மனசாந்தி, அதாவது மன அமைதிக்காக அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க 6 வாரம், 9 வாரம், 12 வாரம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அவங்க வந்து அந்த விஷயத்தை பண்ணா அப்படின்னா அந்த பிரச்சனையை நிவர்த்தி பெற்று சாமியை வந்து மனதார வழிபட்டுட்டு போகிற ஒரு சிறப்பு வந்து இன்னமும் இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலை ரொம்ப அருமையாக வந்து கோயில் நிர்வாகம் வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நம்ம பார்த்த கோயில் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய அந்த கோயில் நிர்வாகம் வந்து ரொம்ப அருமையாக சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணி ரொம்ப நீட்டாக அந்த இடத்த வச்சுருக்காங்க. பக்தர்களும் அதுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நல்லபடியாக நம்ம போய் சாமியை வழிபட்டுட்டு அந்த இங்கே இருக்கக்கூடிய அந்த இயற்கை சூழல் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து பார்க்கும்போது சுற்றியும் பார்க்கும்போது தென்னை மரம் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே கோகோனட் ட்ரீஸு. அந்த என்வாரன்மெண்ட் அந்த ஒரு விஷயத்தை மேலே நின்று பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. சொல்கிறத விட அதை ஒரு தடவை நீங்கள் போய் விசிட் பண்ணால் அந்த கோயிலினுடைய அற்புதத்தை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண முடியும். ரொம்ப அமைதியாகவும் அந்த தென்னை மரத்தை சுற்றி பார்க்கும்போது ஓவரால் தமிழ்நாட்டுக்கே இங்கேருந்து தான் தேங்காய் சப்ளை ஆகுது அப்படின்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரோட இயற்கை சூழல் பசுமையும் அவ்வளோ ஒரு பார்க்கறதுக்கு ரம்மியமாகவும் அழகாகவும் அற்புதமாகவும் இருந்துச்சு. டியர் வியூவர்ஸ், மக்கள், அன்பான மக்களுக்கு வந்து அந்த உத்தரவு கேட்குற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சேரி மலையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த 60 கிராம மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஆச்சரியமாகவும் மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. முருகப்பெருமானுடைய ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் வந்து பூ வச்சிடறாங்க. குறிப்பிட்ட நேரம் வந்து இறைவனுக்கு வந்து பூஜை நடக்கும். அந்த பூஜை நடக்கிற நேரத்தில் வலது கை புறமாக வந்து பூ விழுந்துன்னா அந்த விஷய காரியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கைகூடி வர்றதாகவும், இடது கையில் இருக்கக்கூடிய பூ விழுந்துச்சு அப்படின்னா இறைவன் அதுக்கு மறுக்கிறதாகவும் வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்க. ரைட் லெஃப்ட் ரெண்டுமே வந்து விழுகலை அப்படின்னா அந்த காரியம் வந்து இப்போ செய்ய வேணாம், கொஞ்சம் டைம் எடுக்கட்டும், தாமதமாகும் அப்படின்ற விஷயத்த கருத்தில் கொள்கிறாங்க. ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போய் முருகனை வழிபட்டுட்டு அங்கே இருக்கிற இயற்கை சூழல் மற்ற விஷயங்களை வந்துட்டு விசிட் பண்ணி நேரில் வந்துட்டு பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் ஆச்சரியங்களும் நம்ம வந்து போய் பார்க்காம இதை விட்டுட்டு வேறு ஏதேதோ விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இந்த நம்மளுடைய பாரம்பரியமான சில விஷயங்களை வந்துட்டு நம்ம நிறைய நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு கடத்துவோம். அதை செய்கிறது வந்து மிக ஒரு நல்ல விஷயமாகவும் அதை நம்ம கடமையாகவும் நம்ம பார்க்குறோம். நன்றி. மேலும் இது போன்ற அற்புதமான தகவல்களுக்காக முருகவேலன் யூடியூப் சேனலுக்காக உங்கள் நண்பன் உங்களில் ஒருவனாக குருமூர்த்தி உங்களை மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. அன்பார்ந்த மக்களுக்கு வந்துட்டு வணக்கம். ஆதரவு கொடுத்துட்ருக்க நிறைய பேர் நல்ல உள்ளங்களுக்கு வந்து பார்த்தா என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.